முதலிலே சாதாரண ஒரு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத குடும்பத்தில் பிறந்த என்னை இன்றைக்கு திருச்சியினுடைய நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தினுடைய ஒரு வேட்பாளராக அறிவித்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்மளுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், அதற்காக இந்த மாவட்டம் மட்டுமல்ல திருச்சி மாவட்டத்திலே உள்ள 4 தொகுதியிலும் உண்டு. திருச்சி பாராளுமன்ற தொகுதி, திருச்சி மாவட்டத்தில் உள்ள 3 மாவட்ட செயலாளர்களையும் ஆலோசித்து அவர்களுடைய ஆதரவையும் பெற்று ஒட்டுமொத்தமாக என்னுடைய பெயரை தலைமையிலே பரிந்துரை செய்து நம்முடைய பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக என்னை அறிவித்ததற்கு முழு முதல் காரணமாக இருந்த என்னுடைய அரசியல் ஆசான், என்றென்றும் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அருமையண்ணன் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும், நம்முடைய கழகத்துடைய அத்துணை பொறுப்பாளர்கள், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் 2-3 தினங்களுக்கு முன்பாக அனைவரிடத்திலும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேண்டிடேட் போடணும், யாரை போடலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாரும் ஒருமித்த கருத்தோட pasarai karuppayyah போடலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் செய்த மிகப்பெரிய பாக்கியமாக இதை நான் கருதுகிறேன். நான் மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்து 2008ஆம் ஆண்டு pasarai தொடங்கப்பட்ட போதுதான் இந்த கழகத்திலே இணைந்து 2012ஆம் ஆண்டு விசிஆர் தான் எனக்கு ஒன்றிய pasarai செயலாளர் முதன் முதல்ல இந்த கழகத்திலே பொறுப்பு போட்டுக் கொண்டார்கள். அதன் பிறகு நம்முடைய அமைச்சர் அவர்கள் 2016 என்னுடைய மாவட்ட கழக pasarai செயலாளர் என்னை அறிவித்தார்கள். இந்த குறுகிய காலத்தில் என்னை ஒரு நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக அமைச்சர் அறிவிப்பதற்கு மாவட்ட கழகத்தில் உள்ள அத்தனை பொறுப்பாளர்களும் எனக்கு ஆதரவாக என்னுடைய பெயரை பரிந்துரை செய்வதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்கள் பாதம் தணிந்து முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நம்முடைய அமைச்சர் அவர்கள் அனைவரிடத்திலும் பேசி, இன்னைக்கு வேட்பாளர் வருவார், எல்லாருக்கும் ஒரு சால்வு போடணும், ஒரு ஏற்பாடு பண்ணிருங்க நகரம் அப்படின்னு நகர செயலாளர் 2 பேர்கிட்டையும் சொல்லிட்டு அப்புறம் எல்லா பொறுப்பாளர்கிட்டையும் பேசினாங்க. பேசினதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு தொகுதியாக கந்தர்வகோட்டை தொகுதியிலேருந்து ஆரம்பித்து இப்படி காலையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் pasarai நீங்கள் வெற்றியோடு திரும்புவீர்கள் என்று என்னை மனப்பூர்வமாக ஆசீர்வதித்து என்னை அனுப்பியுள்ளார்கள். அதே தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்ட கழகத்திலும் பொறுப்பாளர்கள் கூட்டம் என்று சொன்னாலும் இது பொறுப்பாளர்கள் கூட்டம் அல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒட்டுமொத்த ஆர்ப்பரிப்பு. எனக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. என்னுடைய அண்ணன் 25,000 வாக்குகள் வித்தியாசம் நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு உறுதியாக நம்பிக்கை உள்ளது, புதுக்கோட்டை தொகுதியும் கந்தர்வகோட்டை தொகுதியும் ஒரு தொகுதிக்கு 50,000 வாக்குகள் மிகாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகப்படியான வாக்குகளை பெறும். நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி நாங்கள் எல்லாம் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க, ஏதாவது தெரியாமல் சிறு சிறு தவறுகள் கூட செய்யலாம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு செய்ய மாட்டோம், தெரியாமல் கூட செய்யலாம். நீங்கள்லாம் பெரிய மனதோடு எங்களை உங்களை போன்ற முன்னோர்கள், மூத்த முன்னோடிகள், கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் எங்களை வழிநடத்தி எங்களுக்கு சரியான பாதையை காட்டி எங்களை இந்த புதுக்கோட்டையினுடைய பகுதியினுடைய புதுக்கோட்டையினுடைய மண்ணின் மைந்தனாக என்னை நீங்கள் திருச்சிராப்பள்ளியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக டெல்லி செங்கோட்டைக்கு நீங்கள் எல்லாம் எங்களை அனுப்பி வைக்க வேண்டும். உங்கள் பாதத்தில் தொட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் 2029 அடுத்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், 29 நாடாளுமன்ற தேர்தல். அப்போது நிச்சயமாக திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியை தாண்டி புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியாக இது உருப்பெறும். அதற்கான முழு முயற்சியும் நம்முடைய கழகத்தினுடைய சார்பாக மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் எடுப்பார்கள். அதற்கான முன்னெடுப்பை நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய வழியிலே நாங்கள் எடுப்போம். நீங்கள் எல்லாம் இப்படி இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் ஆதரவையும் எனக்கு தெரிவிப்பது மிகப்பெரிய எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த உத்வேகம் எனக்கு போதும். நான் 24 மணி நேரமும் அமைச்சர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்ட பாடம் 24 மணி நேரமும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் என்னை சுண்டி விட்டுருக்கீங்க. கட்டாயமாக நான் அதுக்கு முழு மூச்சா நீங்கள் எங்கே என்ன சொன்னாலும் அதை விட ஒரு படி முன்னாடி நிற்பேன்னு ஒரு வாக்குறுதியை சொல்லி மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, நீங்கள் எல்லாம் அனைவரும் ஒன்றுபட்டு மரியாதைக்குரிய நம்முடைய எடப்பாடி அவர்கள் ஆசீர்வதித்து சொன்னதைப் போல இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நமக்கு வழங்கிய இரட்டை இலை சின்னத்தை அனைத்து பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்து உங்களுடைய வீட்டு பிள்ளையாக என்னை நினைத்து ஒவ்வொரு வீட்டினுடைய பிள்ளையாகவும் நான் கட்டாயமும் இருப்பேன் என்று உங்களுக்கு சொல்லி என்னை அதிகப்படியான வாக்குகளை நீங்கள் நம்முடைய புதுக்கோட்டை கந்தர்வகோட்டை தொகுதியிலே வாங்கி தந்து திருச்சியினுடைய நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக இருந்த என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக மாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் பாதமலர்களை மீண்டும் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.